இப்போ குரானில் ஏதாவது அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் வருமா? இன்னைக்கு வந்து முஸ்லீம்கள்லாம் ஒரே கருத்தில் இருக்கிறாங்களா? இன்னைக்கு பெருநாள், நேற்றும் நாளைக்கும் பெருநாள், முஸ்லீம்கள் ஒரு கருத்தில் இருக்கிறாங்களா? இல்லை. ஒரு குரூப் என்னங்குது, தர்காவுக்கு போகலாங்குது. இன்னொரு குரூப் என்னங்குது, தர்காவுக்கு போகக்கூடாதுங்குது. ஒரு குரூப் என்னங்குது, மன்னராட்சி ஹலாலுங்குது. இன்னொரு குரூப் என்னங்குது, மன்னராட்சி ஹராமுங்குது. எவ்வளோ விஷயங்கள், மாறுபட்ட கருத்துக்கள். ஏன் ஒரு குரான் தானே இருக்குது, அதில் கலப்படம் தான் இல்லையே. எங்கேருந்து இவங்க இவ்வளோ டைவர்ஷன் எடுத்துகிட்டு போகிறாங்க? அதை பற்றி தான் இந்த ஆயத்து பேசுது. 3வது அத்தியாயத்தோட 7வது வசனம். இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், குரானை வச்சுக்கிட்டும் நாசமாக போவது எப்படி? புரியுதா? உருப்படாமல் போவது எப்படி? ரசூல்லா பாடம் நடத்திய நாசமாக போவது எப்படி? ரசூல்லா வழிகாட்டியாக வச்சுக்கிட்டே உருப்படாமல் போவது எப்படி? இந்த வித்தையில இன்னைக்கு நாம் என்ன பண்ணிட்டோம், ரொம்ப டேலண்டாக போயிட்டோம். இன்னைக்கு யூதர்கள் கூட அவங்களுக்கு கூட ஒரு இது இருக்குது, ஒரு சாக்கு இருக்குது. வேதம் கலப்படம் ஆயிடுச்சு, நாங்கள் உருப்படாமல் போனதுக்கு காரணம் வேதத்துடைய கிளாரிட்டி இல்லைன்ட்டு. இவங்க முஸ்லீம்களுக்கு என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு இந்த குரானில் இவ்வளோ கிளாரிட்டி இருந்தும் வழிகட்டு போனாங்க. அது எப்படி வழிகட்டாங்க, எப்படி இவங்க வழிகட போகிறாங்க?